50 ஓவர் மேட்சை வெறும் 6 ஓவரில் முடித்த சாய் சுதர்சன் இங்கிலாந்து அணியை பதற வைத்து ரோஹித் சர்மாவின் நம்பர் 1 உலக சாதனையையும் முறியடித்த தமிழன். அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் போட்டிகள் தற்போதுதான் நடந்து முடிந்தது. 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் 2 போட்டிகளில் இந்திய அணியும் 2 போட்டிகளில் இங்கிலாந்து அணியும் வெற்றி பெற்று மற்றொரு போட்டி டிராவில் முடிவடைந்தது. இதனால் இந்த தொடர் 2-2 என்ற சமநிலையில் முடிவுக்கு வந்தது. இதனால் டெஸ்ட் உலகக்கோப்பைக்கு தகுதி பெறும் வாய்ப்பு என்பது இந்திய அணிக்கு இன்னமுமே அதிகரித்திருக்கிறது. ஏனென்றால் டெஸ்ட் போட்டிகளை பொறுத்தவரையில் இந்திய அணிக்கு சவாலான அணிகள் என்றால் அது இங்கிலாந்து மற்றும் ஆஸ்திரேலிய அணிகள்தான். இதில் இங்கிலாந்துக்கு எதிரான இந்த தொடரில் இந்திய அணி தொடரை சமன் செய்துவிட்டது. இதற்கு பிறகு ஆஸ்திரேலிய அணியிடம் தோற்றாலும் வெற்றி பெற்றாலும் இந்திய அணி டெஸ்ட் உலகக்கோப்பைக்கான புள்ளிப்பட்டியலில் முதல் 2 இடத்தை தக்க வைத்து இறுதிப் போட்டிக்கு முன்னேறிவிடும் என்பதை இப்போதே சொல்லிவிடலாம். அது மட்டுமில்லாமல் இந்த டெஸ்ட் தொடர் முடிந்த கையோடு ஒருநாள் போட்டிகளிலும் விளையாடி வருகிறது இந்திய அணி. இந்திய அணிக்கு அடுத்ததாக ஆசிய கோப்பை தொடரில்தான் போட்டிகள் இருக்கிறது. ஆசிய கோப்பை தொடரில் இந்தியா, இலங்கை, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் உள்ளிட்ட நாடுகள் பங்கு பெற இருக்கிறது. இந்த தொடரில் பங்கு பெறுவதற்கு முன்பாக இப்போது இங்கிலாந்துக்கு எதிராக ஒருநாள் போட்டிகளில் இந்திய அணி விளையாடி வருகிறது. அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற முதல் ஒருநாள் போட்டியில் இந்திய அணி சிறப்பாக விளையாடி கடைசி ஓவரில், அதுவும் கடைசி ஓவரின் கடைசி 2 பந்துகளில் அடுத்தடுத்து சிக்சர்களை பறக்கவிட்டு த்ரில்லாக வெற்றி பெற்றிருந்தது இந்தியா. அது மட்டுமில்லாமல் இந்த ஒருநாள் தொடர் என்பது பயிற்சி போட்டிகளாகத்தான் இப்போது நடைபெற்று வருகிறது. ஆகவே இந்திய அணியின் இளம் வீரர்களும் இப்போது இந்த தொடரில் பங்கேற்று வருகின்றனர். அதன் காரணமாகத்தான் வைபவ் சூரியவன்சி, ஆயுஷ் மாத்ரே, நிதிஷ்குமார் ரெட்டி உள்ளிட்ட நிறைய வீரர்களுக்கு இந்த தொடரில் ஆடும் லெவனில் விளையாடுவதற்கு வாய்ப்புகளும் கொடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் கடந்த முதல் போட்டியில் கடைசி ஓவரில் கடைசி 2 பந்தில் சிக்ஸர் அடித்து இந்திய அணிக்கு சர்ப்ரைஸான வெற்றியை பெற்றுக் கொடுத்ததே நம்ம சூரியவன்சி தாங்க. அதே சமயம் இங்கிலாந்துக்கு எதிராக சமீபத்தில் நடந்து முடிந்த இந்த டெஸ்ட் போட்டிகளை எடுத்துக்கொண்டால் ரோஹித் சர்மா, விராட் கோலி உள்ளிட்ட சீனியர் வீரர்கள் இல்லாமல் தான் இளம் படை கொண்ட இந்திய அணி இந்த போட்டியில் களமிறங்கியது. அப்படி களமிறங்கி இங்கிலாந்து அணிக்கு அதிர்ச்சி கொடுத்து போட்டியை சமன் செய்துள்ளது. ஆகவே டெஸ்ட் போட்டிகளையும் ஒருநாள் போட்டிகளையும் வைத்து பார்த்தால் இந்திய அணி சீனியர்களை ஓரம் கட்டி இளம் வீரர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதை உணர முடிகிறது. அதற்கு ஏற்றாற் போலத்தான் இந்திய சீனியர் வீரர்களும் சொதப்பி வருகின்றனர். ஏனென்றால் நடந்து முடிந்த டெஸ்ட் தொடரில் இங்கிலாந்துக்கு எதிரான போட்டிகளில் இந்திய அணியின் சீனியர் வீரரான ஜாஸ்பிரீத் பும்ரா விளையாடிய போட்டிகளில்தான் இந்திய அணி தோல்வியடைந்தது. இவர் இல்லாத போட்டிகளில்தான் இந்திய அணி வெற்றி பெற்றிருந்தது.
ஆகவே எப்படி பார்த்தாலும் விராட் கோலி, ரோஹித் சர்மா, ஜாஸ்பிரித் பும்ரா போன்ற சீனியர் வீரர்கள் இல்லாமல் தான் இங்கிலாந்துக்கு எதிரான இந்த கடினமான டெஸ்ட் தொடரை இந்திய அணி சமன் செய்துள்ளது என்று கூட சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் ஏற்கனவே டெஸ்ட் மற்றும் T20 போட்டிகளில் ஓய்வை அறிவித்த ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் ஒருநாள் போட்டிகளிலும் விரைவில் ஓய்வை அறிவிப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதில் ஜாஸ்பிரித் பும்ராவும் கூட டெஸ்ட் போட்டிகளிலிருந்து ஓய்வை அறிவிப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாக ஏற்கனவே பேசப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் இவை அனைத்தையும் உணர்ந்த இந்திய அணி கிரிக்கெட் நிர்வாகம் சீனியர் வீரர்கள் இல்லாத இளம் வீரர்களை வைத்து சிறப்பான இந்திய அணியை கட்டமைக்க தற்போது முயற்சி செய்து வருகிறது. அதன் வெளிப்பாடுதான் நடந்து முடிந்த இங்கிலாந்துக்கு எதிரான இந்த டெஸ்ட் தொடரில் இளம் வீரர்களை அதிகமாக பயன்படுத்தியது இந்திய அணி நிர்வாகம். இப்போது ஒருநாள் தொடரிலும் அண்டர்-19 அணியிலிருந்து கூட்டி வந்து சீனியர் அணியில் விளையாட வைப்பதற்கு நிறைய வீரர்களை பயன்படுத்தி வருகிறது இந்திய அணி நிர்வாகம். அது மட்டுமில்லாமல் இப்படியாக கிடைத்த வாய்ப்புகளை இப்போது இளம் வீரர்களும் சூப்பராக பயன்படுத்தி வருகின்றனர். அதற்கு உதாரணம்தான் நடந்து முடிந்த இங்கிலாந்துக்கு எதிரான இந்த டெஸ்ட் தொடர். இதில் சீனியர் வீரர்கள் இல்லாமலேயே சுப்மன் கில் தலைமையிலான இளம் படை கொண்ட இந்திய அணி சூப்பராக விளையாடியிருந்தது. இப்போது அதனைத் தொடர்ந்து இங்கிலாந்துக்கு எதிரான ஒருநாள் போட்டிகளிலும் இந்திய இளம் அணி சிறப்பாக விளையாடி வருகிறது. ஏனென்றால் கடந்த முதல் ஒருநாள் போட்டியில் 14 வயது சிறுவனான சூரியவன்சி மட்டும் அணியில் இல்லை என்றால் இந்திய அணி கண்டிப்பாக தோல்வியடைந்திருக்கும். இப்போது அதனைத் தொடர்ந்து இரண்டாவது ODI போட்டியில் மற்றொரு இளம் வீரரான நம்ம சாய் சுதர்சன் மிரட்டலான பெர்ஃபார்மன்ஸ் ஒன்றை வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆமாங்க, இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் யாஸ்வி ஜெய்ஸ்வாலும் சாய் சுதர்சனும் ஓப்பனிங் இறங்கினார்கள். இதில் சாய் சுதர்சனை தவிர்த்து மறுபக்கம் யாஸ்வி ஜெய்ஸ்வால், சுப்மன் கில், கருண் நாயர், நிதிஷ்குமார் ரெட்டி, துருவ் ஜூரல் என அடுத்தடுத்து சீரான இடைவெளியில் விக்கெட்டுகளை இழந்து வந்தனர். ஆனால் மறுபக்கம் விக்கெட்டை இழக்காமல் நம்முடைய தமிழக வீரரான சாய் சுதர்சன் மட்டும் நிலைத்து நின்று விளையாடி, அதுவும் இதுவரை இவர் வெளிப்படுத்தாத அதிரடியை இந்த போட்டியில் வெளிப்படுத்தியிருந்தார். வழக்கமாக இவரது பேட்டிங் ஸ்டைல் எப்படி இருக்கும் என்று பார்த்தால், இவர் களத்தில் இறங்கி முதல் ஒரு சில ஓவர்கள் நிதானமாக விளையாடி அதன் பிறகுதான் அதிரடியை வெளிப்படுத்துவார். ஆனால் இந்த போட்டியோ பயிற்சி போட்டி என்பதால் ஆரம்பம் முதலே அதிரடியாக விளையாட நினைத்து இவர் எதிர்கொண்ட போட்டியின் இரண்டாவது பந்தையே சிக்ஸருக்கு பறக்கவிட்டார். அந்தளவுக்கு இந்த போட்டியில் ஒரு முடிவோடுதான் களத்துக்கு வந்திருந்தார் இவர். மேலும் இப்படியாக அதிரடியாக விளையாடிய இவர் வெறும் 121 பந்துகளில் 19 சிக்சர்கள், 22 பவுண்டரிகள் என விளாசி மொத்தமாக 268 ரன்கள் வரை எடுத்துவிட்டார். அதிலும் இதில் ஆச்சரியம் என்னவென்றால், இந்த போட்டி தொடங்கி முதல் 6 ஓவர்களுக்கு உள்ளாகவே இவர் அரை சதத்தை எட்டிவிட்டார்.
அப்போதே இந்திய அணியின் ஸ்கோர் 96 ரன்களை தொட்டுவிட்டது. ஆக அந்த முதல் 6 ஓவர் முடியும் போதே மைதானத்தில் இருந்த நிறைய இங்கிலாந்து ரசிகர்கள் வெளியேற தொடங்கிவிட்டனர். அதற்கு காரணம் அப்போதே போட்டியின் ரிசல்ட் என்பது இங்கிலாந்து ரசிகர்களுக்கு ஏறக்குறைய தெரிந்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன ஒன்று, இந்த போட்டியில் சாய் சுதர்சனுக்கு பார்ட்னர்ஷிப் கொடுப்பது போல வேறு எந்த பேட்ஸ்மேனும் சிறப்பாக விளையாடியிருந்தால் இந்த போட்டியில் இந்திய அணியின் ஸ்கோர் என்பது கிட்டத்தட்ட 500 ரன்களை கூட கடந்திருக்கலாம். ஆனால் மற்ற பேட்ஸ்மேன்கள் அனைவரும் சொல்லி வைத்தது போல சீரான இடைவெளியில் அவுட் ஆனதால் 50 ஓவர்கள் முடிவில் இந்திய அணி 408 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது. மேலும் இந்த போட்டி நடைபெற்ற மைதானத்தை பொறுத்தவரையில் இந்த 408 ரன்கள் என்பதே மிகப்பெரிய இலக்காகும். அந்தளவுக்கு பந்து வீச்சுக்கு சாதகமான மைதானத்தில்தான் இந்த அடி அடித்திருந்தார் சாய் சுதர்சன். பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இங்கிலாந்து அணியோ ஆரம்பம் முதலே இவர்களும் அதிரடியாக விளையாடியிருந்தனர். அதுவும் ஒரு கட்டத்திலெல்லாம் சரியாக 28 ஓவர்களில் இங்கிலாந்து அணி 250 ரன்களை கடந்துவிட்டது. அந்த சமயத்தில் மற்றொரு தமிழக வீரரான நம்ம வாஷிங்டன் சுந்தர் 29வது ஓவரில் பந்து வீச வந்து அந்த ஓவரில் மட்டும் 2 விக்கெட்டுகளை வீழ்த்தி மேட்சின் ரிசல்ட்டை அப்படியே தலைகீழாக மாற்றிவிட்டார். இதனால் அதுவரை சிறப்பாக விளையாடி கொண்டிருந்த இங்கிலாந்து அணி 29வது ஓவருக்கு பிறகு, அதாவது வாஷிங்டன் சுந்தர் வீழ்த்திய அந்த 2 விக்கெட்டுக்கு பிறகு இங்கிலாந்து அணி தோல்வியை நோக்கி சென்றது. அதன் பிறகு கடைசி வரை போராடிய இங்கிலாந்து அணியால் இந்த போட்டியில் வெற்றி பெறவும் முடியவில்லை. ஆகவே இந்த போட்டியின் வெற்றிக்கு காரணமும் கூட இந்திய அணியின் இளம் வீரர்கள்தான். இப்போது இந்திய அணியில் சிறப்பாக விளையாடும் ஒரே ஒரு சீனியர் வீரர் என்று சொன்னால் ரவீந்திர ஜடேஜாவை தவிர வேறு யாரையும் சொல்ல முடியாது. ஆகவே இவர் ஒருவர் மட்டும்தான் இப்போது இந்திய அணிக்குள் சீனியர் வீரராகவும் சிறப்பாக விளையாடும் வீரராகவும் இருக்கிறார். மேலும் இவருடைய பங்கு இல்லை என்றாலும் கூட இப்போது உள்ள இளம் இந்திய அணி சிறப்பாக விளையாடும் என்ற நம்பிக்கை இப்போது ரசிகர்கள் மத்தியில் வந்துவிட்டது. அந்தளவுக்கு ரசிகர்களுக்கு நம்பிக்கையை தினம் தினம் கொடுத்து கொண்டே இருக்கிறது தற்போதைய இளம் இந்திய அணி. சரி, நீங்கள் சொல்லுங்க, இந்திய இளம் அணியின் தற்போதைய இத்தகைய சிறப்பான பெர்ஃபார்மன்ஸ்களை பற்றியும், குறிப்பாக தமிழக வீரர் சாய் சுதர்சனின் இத்தகைய அதிரடியான இன்னிங்ஸை பற்றியும், அதே போல அடுத்து தொடங்க இருக்கும் ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணி சிறப்பாக செயல்படுமா என்பதை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.